ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினாறாவது அத்தியாயத்தில் பதினாறாவது ஸ்லோகம். அநேக சித்த விப்ராந்தா மோகஜால சமாவிருதாக பிரசக்தாக காமபோகேஷு பதந்தி நரகேஷு சௌ. அநேக சித்த விப்ராந்தா மோகஜால சமாவிருதாக பிரசக்தாக காமபோகேஷு பதந்தி நரகேஷு சௌ. இந்த பதினாறாவது ஸ்லோகத்தில் அநேக சித்த விப்ராந்தாக பலவிதமான எண்ண ஓட்டங்கள், பலவிதமான நினைவுகள், இதனால் ம நம்மளோட மனசு எப்படி இருக்குது? திகைப்புற்று இருக்குது. எப்படி எதை முதல்ல செய்கிறது, எதை அடு அடுத்தது புரிஞ்சுக்கணும், எதை வ எந்த வரிசையில் படுத்துக்கணும், அதுக்கு என்ன சீக்வன்ஸு அப்படின்லாம் நம்ம யோசித்துட்டே இருக்கோம். அதனால் மனம் என்பது என்ன தெரியுமா? ஒரு வார்த்தை இங்கிலீஷில் சொல்லுவா, the mind is being bombarded with stimuli. நிறைய வேறு விஷயங்கள் மேலே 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 அடுத்தடுத்து வந்துட்டே இருக்குது. அதனால் ஒரு திகப்பாக இருக்குது. எதை முதல்ல புரிஞ்சுக்கலாம், எதை முதல்ல அவ வருஷ கிரமத்தில் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்கும். அதனால் பல நினைப்பால் உள்ளம் திகைப்புற்றுகிறது. மோகஜால சமாவிருத்தாக, மோகமாகிய வலையில் அகப்பட்டு, இதனால் எதை முதல்ல செய்கிறது, எதை அடுத்தது செய்யுது, எந்த வரிசையில் வரணும் அதெல்லாம் தெரியாதனால என்ன பண்ணுறோம்? மோகஜால சமாவிருத்தாக, மோகமாகிய வலையில் அகப்பட்டு காமபோகேஷு காம நுகர்ச்சிகளில் ஈடுபட்டு அதுவே நித்தியம், அதுவே சரியானது, அது ஒன்றே செய்யத்தகுந்தது, அதுபோல மனநிலைகளை வளர்த்து கொண்டு பிரசக்தாக ஆழ்ந்த பற்றுள்ளவர்களாய் அசுச்சௌ அசுச்சௌ அப்படின்னு சொன்னால் அசுத்தமான நரகத்தில் பதந்தி விழுகின்றனர். இது யார் இதெல்லாம்? தெய்வ அசுர சம்பத்தில் வந்து அசுர சம்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதனோட அடிப்படையிலேயே தன்னுடைய எண்ண ஓட்டங்கள், நடை உடை பாவனைகள் இது எல்லாத்தையும் வளர்த்து கொண்டவர்களுக்கு இது போல எண்ண ஓட்டங்கள் இருக்கும். இப்படி தான் அவளுடைய வாழ்க்கைகள் நட நடக்கும் அப்படின்னு. ஆனால் இதில் ரெண்டு மூணு ஸ்லோகமாக நம்ம ஒரு சைடில் ஒரு சமாச்சாரம் இப்போ ஒரு சில செய்திகளை பார்த்துட்டே வரோம். அதாவது எத்தனை தடைகளை தாண்டி நம்மளுக்கு இப்படி ஒரு மனுஷ சுபாவம் கிடச்சிருக்கு, எத்தனை தடைகளை தாண்டி இப்படி ஒரு மனுஷ ஜென்மா கிடச்சிருக்கு, மனுஷ சுபாவம் இருக்குது, அது இருக்கு. அதுக்கப்புறம் அதோட கூட அதுக்கு முன்னாடி என்ன வந்தது, மனுஷ ஜென்மா எத்தனை தடைகளை தாண்டி கிடச்சிருக்கு.
எத்தனையோ விதமான லட்சக்கணக்கான ஒரு சாய்ஸில் அந்த பர்முடேஷன் காம்பிடே காம்பினேஷனை நம்ம போட்டு பார்க்கும்போது இது எந்த கணக்குக்குள்ளேயும் இது வராது. ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் அவ்வளோ தூரத்துக்கும் தாண்டின ஒரு பர்சன்டேஜில் தான் மனுஷ ஜென்மாவாக கிடச்சிருக்கு. அந்த மனுஷ ஜென்மா கிடைச்சதுலேயும் இது மாதிரி சத் விஷயங்களை பார்த்து பேசி படித்து அதில் எண்ண ஓட்டங்களை செலுத்தி அதில் மேலும் மேலும் நம்மளை சிறப்புப்படுத்திக்கணும்னு நினைக்கிறது அதுவும் துர்லபத்தில் துர்லபமாக இருக்குது. ஆனால் சாதாரணமாக வந்தோம், சாப்பிட்டோம், இதோ வேடிக்கை பார்த்தோம், இருந்தோம், போயிட்டே இருக்கோம். இன்னும் கொஞ்சம் வந்த இடத்துல வியாபாரம் பண்ணோம், நிறைய தப்புகள் பண்ணிட்டோம். அந்த தப்பில் இன்னும் கூட சில கூட என்ன பண்ணியிருக்கிறோம், சில செய்திகளை, சில வியாபாரத்தில் சில இன்னும் கர்மாக்களை அனுபவிக்க வேண்டிய கர்மாக்களை சேர்த்து விட்டுக்கிறோம், அப்படியே போயின்னு இருக்குது. அதனால் இதில் என்ன மனசில் வருதுன்னு கேட்டால், ஆழ்ந்த பற்றுள்ளவர்கள் ஆழ்ந்த பற்றுள்ளவர்கள் எதில் காமபோக காம போகேஷு அது ஒன்று, மோகஜால சமாவிருத்தாக மோகமாகிய மோகம் என்பது சொன்னாலே அதில் என்ன தெரியுமா, கிளாரிட்டி ஆஃப் தாட் ப்ராசஸ் இருக்காது. எதை செய்யணுமோ அதை சரியாக செய்யணுன்ற எண்ண ஓட்டம் இருக்காது. அப்புறம் எதை சரி செய்யறமோ அது சரியாக தான் இருக்கா, does it require any clarification, அதை செய்வதை சரியாக செய்யணும்னு சொன்னால் நம்ம புரிஞ்சுன்னு இருக்கிற ப்ரொசீஜரில் ஏதும் மாறுதல் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது சரியாக தான் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு தான் அந்த செயலை செய்யறதுக்கு முயற்சி செய்யணும். இது எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால் ஒரு சின்ன anecdote, out of the subject தான். என்னன்னு கேட்டால், இப்போ ஒரு பாட்டு பாடுறதுக்கு ஒரு கிளாஸில் உட்காந்துருக்குறோம். சாதாரணமாக பிகினர்ஸ்க்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு இல்லை, ஒரு ரெண்டு மூணு லெவலுக்கு தாண்டி பண்ணிட்டு அதாவது கிரேடட் ஆர்டிஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், அப்போ அதுபோல் இருக்கிற பாடும்பொழுது நம்ம சில சங்கதிகளெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சில நுணுக்கமான பிரயோகங்கள்லாம் ஃப்ளோவாக பாடும்பொழுது அதெல்லாம் கரெக்டாக அந்தந்த ஸ்வரம் அந்த இடத்துல நிற்கிறதா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த பிரயோகங்களை நம்ம ஒரு கச்சேரியிலையோ இல்லை ஒரு ப்ரோக்ராம்லேயோ இல்லை இன்னும் ஒரு வேறு எங்கேயான ஒரு இடத்துல நம்ம எக்ஸிபிட் பண்ண போகிறோம், நம்மளுக்கு இந்த பிருக்காலாம் வருது பார் அப்படின்னு சொல்லி கரிய தெரியப்படுத்திக்கணும். அது எல்லாருக்கும் காட்டிக்கணும். நல்ல நம்மளோட குரல் வளம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் வேணும், நல்லா பழகிக்கணும். நல்லா பழகின்ற பிறகு அந்த பிருக்காலாம் ஒரே ஒரு ஸ்ட்ரோக்கில் ஒரு மூணு நம்பர் இருக்கிற இடத்துல எட்டு ஸ்லோ எட்டு ஸ்ருதியில் எட்டு ஸ்வரம் அதில் கேட்கணும். மூணே மூணு ஸ்வ ஸ்வரம்தான் இருக்கிறதுக்கு இடம் இருக்குது, அவ்வளோதான். அந்த த கால பிரமாணத்தில் பாடக்கூடிய இடம் வந்து மூணு ஸ்வரம் இல்லாட்டி மூன்றரை ஸ்வரம் தான் கேட்க முடியும், அவ்வளோதான் இடம் இருக்குது. ஆனால் நம்ம என்ன செய்யணும், பழக்கப்படுத்தி அந்த மூன்றரை ஸ்வரம் கேட்குற இடத்துல மூன்றே மூணு எழுத்து மூணு சிலபல் தான் கேட்கும் அப்படின்னு சொன்னால் அதில் ஆறு சிலபல் கேட்குற மாதிரி அதை பாடி பழகணும். அது வாசிக்கிறதானாலும் அதுபோல் வாசித்து காட்டுறது சிரமமானது, பாடி காட்டுறதானாலும் அது அதை காட்டிலும் அதுக்கு மிகவும் சிரமமானது. அதில் என்ன பண்ணணும், அதை எப்படி பழகி தான் பாடி பாடி பழகி அந்த பிற்காலுக்குள்ளே அந்த நாலு ஸ்வரமும் வந்துடுறதா அப்படின்னு நம்ம பார்த்து பழகணும்.
இது நம்ம ரெண்டு பேரும் பார்த்து பழகினா மட்டும் போகாது, நம்ம பாடுறது சரியாக தான் இருக்குதா, அதுக்குள்ளே எல்லா நோட்ஸும் கேட்குறதா, ஸ்வரங்கள் எல்லாம் அதில் வந்துடுறதா, இல்லை ஸ்வரஸ்தானம் மாறாமல் வருதா அப்படின்னு அந்த ரெண்டு ஆக்டேவ்லேயும் கீழ் ஸ்தாயிலையும் மத்தியம ஸ்தாயிலும் மேல் ஸ்தாயில் வரும்போது அவளோட குரல் வளத்தை பொறுத்து தான் அதை ஹையர் ஆக்டேவில் அதை பாடி காட்ட முடியும். ஆனால் சாதாரணமாக பாடக்கூடிய அந்த மத்திய ஸ்தாயில பாடின்னு இருக்கும்பொழுது அந்த டோனில் எல்லாமே கேட்கும் தான். அது வந்து பழக்கத்தில் வரக்கூடிய விஷயம். அது என்ன பண்ணணும்னு கேட்டால், நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், பாடி காமிச்சு சரியாக வருதா அப்படின்னு எங்கள் குருண்ட கேட்டுப்போம். சரியாக தான் வருது, நன்னா இருக்கே, சரியாக இருக்கே, ஓ you can try, ஒரு வெய்சார்லு ஒரு நூறு தடவை பாடிப்பார், ஆயிரம் தடவை பாடு அப்போ தான் வரும்னு. ஆயிரம் தடவை பாடினா ரெண்டு நாள் ஒன்றே முக்கால் நாள் அது செலவாயிடும். அப்புறம் எப்படி ப்ரோக்ராம் போகிறது, நாளைக்கு கருத்தால ப்ரோக்ராம் போடணுமே அப்படின்னு மனசில் நினச்சிட்ட பிறகு அது என்ன பண்ணோம், அந்த மோகமாகிய வலையில் விழணும்னு சொன்னால் அப்போ என்னாச்சு, கிளாரிட்டி வேணும், கிளாரிட்டி ஆஃப் தாட் ப்ராசஸ் வேணும். கிளாரிட்டி இருந்தால் தான் அந்த பர்ஃபார்மன்ஸ் எடுபடும். அதுபோல் இருக்குச்சே எண்ண ஓட்டங்கள் தெளிவாக இருக்கணும். இந்த பாடுற விஷயத்தில் சொன்னால் அந்த பாடக்கூடிய ஸ்வரங்கள் அந்த ஸ்வரஸ்தானம் மாறாமல் அந்த அந்த அத்துணுண்டு இடத்துக்குள்ளே அது அது அத்தனையும் வரணும். அதுபோல் பழக்கப்படுத்திக்கணும்னு சொன்னால் அப்போ என்ன வேணும், தெளிவான ஞானம் இருக்கணும். தெளிவான அந்த ஸ்வரஸ்தானங்களில் எங்கே இருக்குன்ற அந்த பிடிபடக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு மனசில் வந்த பிறகு தான் அந்த மாதிரி நம்மளால் பாட முடியும். அப்போ தான் அந்த பாடுற அந்த ஃப்ரேஸ் இருக்கே அது ஒரு ஆவர்த்தனத்துக்குள்ளே வரணுமா, ரெண்டு ஒன்றரை ஆவர்த்தனத்துக்குள்ளே வரணுமா அப்படின்றது. அதுபோல் அதை பாடும்பொழுது அதுக்கு தான் அப்போ தான் என்ன கிடைக்கும், எல்லாரும் கை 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 கொட்டி கரதலம் பண்ணி அதை நம்மளை ஆறுபரித்து சந்தோஷப்படுத்துவா. அது எப்போ இது இந்த சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம என்ன உழைச்சிருக்கணும், முன்னாடி ஒன்றரை நாள் அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அது கரெக்டாக வந்த பிறகு, வரத்துக்கு முன்னாடி இல்லை. அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம செய்யறது சரிதானா, ஒரு காரியங்களை செய்வதற்கு சரிதானா என்று தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு தெரி அந்த விஷயங்களை நல்லபடியாக தெரிஞ்சவாள்கிட்ட அதை கேட்டு அதை நம்ம பர்ஃபெக்ட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு தெரிஞ்சது தான் செய்யணும் இல்லை. அப்போ அது என்னாச்சு, அந்த மோக வலைன்னு சொல்கிற அந்த வார்த்தைக்கு தான் இத்தனை பெரிய எக்ஸ்பிளனேஷன். கிளாரிட்டி இல்லாமல் நம்ம செய்கிறது தான் சரின்னு காமபோகேஷு அப்படின்னு சொல்கிறாருல்ல பெருமாள். அதாவது ட்ரைவியல் திங்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுலேயே சரின்னு சொல்லி உழண்டுக்கிட்டு இருந்தால் அந்த என்ன இருக்கும், பிரசக்தாக அப்படின்னு சொல்கிறோமே அந்த பற்று இந்த ட்ரைவியல் விஷயத்தில் தான் இருக்கும். மேலே வரக்கூடிய அதுலேருந்து ரிஃபைன் பண்ணக்கூடிய ஒரு வா முயற்சியில் ஈடுபட முடியாமல் போய்விடும். அப்படின்னா அதுக்கு என்ன அடிப்படை காரணம், கிளாரிட்டி ஆஃப் தாட் ப்ராசஸ் இல்லை. தெளிவாக எதை பற்றி யோசிக்கணுமோ அங்கே தெளிவான யோசனைகள் இல்லை, அதுக்கு அதுதான் காரணம். அப்படின்றதுனால இதுலேருந்து மாற்றிக்க முயற்சிக்கணும். ஆனால் அசுர சுபாவம் உள்ளவர்களுக்கு இதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ண ஓட்டங்கள் கூட இருக்காது. அதனால் கீழ்நிலையிலேயே தன்னை வளர்த்திக்கொண்டு அதிலேயே உழன்று கொண்டு பதந்தி அசுத்தமான நரகத்தில் நரகில் நரகே பதந்தி நரகத்தில் விழுவர் அப்படின்னு சொல்லி பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.